எல்லாருக்கும் வணக்கம், welcome back my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்க அப்படின்னா, வியட்நாமில் ஒரு பீரோட ரேட்டு 18 ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட 35 ரூபாய்க்குள்ள தான் விற்கிறாங்க. இது கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், வித்தியாசமா இருக்கும். எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது, எந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்றாங்க, எதனால இந்த ரேட்டு கொடுக்குறாங்க, இதனால மக்கள் வந்து அங்கே பீருக்காகவே அடிக்ட் ஆகி சும்மா தெருவோரங்களில் அந்த பாஸ்போர்ட் ரைஸ் போடுவாங்கல்ல ஹோட்டலில், தெருக்கடை ரோடு தள்ளுவண்டி கடையில் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி ரோட்டில் உட்காந்து ஜம்முன்னு ஜாலியாக ஃபேமிலியோட உட்காந்து பீர் குடிச்சிட்டு இருக்காங்க. என்னங்கிறது இதில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க குடிக்க போகலாம். அதாவது இந்தியாவில் வந்து ஒரு பீரோட ரேட்டு வந்து 150லேருந்து அதுக்கு மேலே தான் இருக்கும், அது கீழே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலே வியட்நாமில் மட்டும்தான் இருக்கிறதுல கம்மியான ரேட்டில் பீர். கிட்டத்தட்ட பீரோட ரேட்டு 15லேருந்து 35 ரூபாய்க்குள்ள ஒரு பீரோட ரேட்டு. அது உங்க கிளாஸ் பெரிய கிளாஸ்லாம் கொடுப்பாங்க. பிக்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பீர் ரொம்ப கம்மியாக கிடைக்க காரணம்னா அவங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அவங்களா ஓனாகவே தயாரிக்கிறாங்க. இதுக்கு வந்து கவர்மெண்ட் தரப்புல வந்து எந்த டாக்ஸுமே கிடையாது. டாக்ஸ் ரொம்ப கம்மி, பேசிக் டாக்ஸ் தான் ரொம்ப கம்மி. அதனால மக்கள் வந்து தண்ணி குடிக்கிற பதிலாகவே இந்த பீர் தான் எல்லாரும் யூஸ் பண்றாங்க. இது என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா, அந்த தெருக்கடை ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்றோம் தெரியுமா, ரோட்டில் உட்காந்து சாப்பிட்றோம், இல்லை ஸ்ட்ரீட் ஃபுட்டு போய் சாப்பிட்றோம். அவங்க கூட்டம் கூட்டமாக ஃபேமிலியோட ஒன்றா உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு மொத்தமாக அவங்க பாட்டில் அடைக்காம ஒரு கிளாஸ் மக்கு கிளாஸில் வச்சு பீர் சப்ளை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பீப்பாய் சொல்லுவாங்க, ட்ரம்மில் வச்சு பிடிச்சி குடிக்கிற மாதிரி தான், அதுவும் அன்லிமிட்டெட் மாதிரி தான். சில சில ஹோட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய அன்லிமிட்டெடு பியர் கொடுக்குறாங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் முதற்கொண்டு. அதில் பிராண்டி, விஸ்கி, ரம் எல்லாமே இருக்கும். அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா, அங்கேயே காய்ச்சி, அங்கேயே பீப்பாயில் வச்சு அடைச்சி, அங்கேயே பைப்பு திறந்து குடிக்கிற மாதிரி, நம்ம ஊரில் தெருவோரங்களில் பைப் இருக்குல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி அவங்களுக்கு ஸ்ட்ரீட்டில் தண்ணி குடிக்கிற மாதிரி பீர் குடிக்கிறதுக்கு ஒரு பீப்பாயில் வச்சு செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லாரும் கவனத்தை ஈர்த்திருக்கு. இது எதனால அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, மக்கள் அதிகமாக இங்கே வரணும், ரெண்டாவது உலகத்துலேயே இங்கே தான் அதிகமான கம்மியான ஒரு பீரு கிடைக்கும், இது எல்லாம் தேடி வரணுங்கிற ஒரு கான்செப்டில் இதனாலேயே கவர்மெண்ட் அதிகமாக வருமானம் வருது அப்படிங்கிறதுக்காகவே டேக்ஸ் ரொம்ப கம்மி பண்ணி அவங்க ஓனாகவே தயாரிக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்லையும் ஓனாகவே தயாரித்து அவங்களே விற்கிறாங்க, காய்ச்சி காய்ச்சி விற்கிறாங்க. இது வந்து வியட்நாம் நாட்டில் பியா ஹோய் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த இது ப்ரொடக்ஷன் நடக்குது. இந்த ஏரியா இருக்குது ஸ்பெஷல். இந்த ஏரியா வந்து இந்த இதுக்கு ஸ்பெஷலு. பியா ஹோய் அப்படிங்கிற அரிசியை வச்சு தான் இந்த பீரை தயாரிக்கிறாங்க. பெரிய ஸ்பெஷல் ஹோட்டல் போனோம், இல்லை பார்ட்டி நடக்குது, இல்லை என்கேஜ்மெண்ட்டு, இல்லைன்னா ரிசப்ஷன், ஏதாவது பார்ட்டி பண்ணுறோம் அப்படின்னா அங்கே வந்து அன்லிமிட்டெட் ஃப்ரீ பியர், எவ்வளோ நேரம் பிடிச்சி குடிச்சிக்கலாம், எவ்வளோ நேரம் வாங்கி குடிச்சிக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில். இதில் என்ன மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தண்ணி பாட்டிலோட விலை 500 ml தண்ணி, அதாவது 1/2 லிட்டர் தண்ணியோட பாட்டில் கிட்டத்தட்ட 105 ரூபா.
அரை லிட்டர் தண்ணி பாட்டில் 105 ரூபா. ஆனால் பீர் ரேட்டு 15 ரூபா. வித்தியாசமா இருக்குல்ல? இது வந்து தண்ணி குடிக்க பதிலாக ஒருத்தர் பீர் வாங்கி குடிச்சிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு. இதெல்லாம் கவனிச்ச வந்து மற்ற நாடுகள் வந்து சரி நம்மளே ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அந்த பியாஹோய் அப்படிங்கிற ஒரு அரிசியில பண்ற பியரை வந்து ஏற்றுமதி பண்ணி ஜப்பான்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வச்சிருக்காங்க. அங்க வந்து பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இந்த பார்ட்டி நடக்குது அப்படின்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் பீர் ஃப்ரீயா நீங்க குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அலாட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதை தாத்து பல நாடுகளும் இதை ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. ஏன்னா அதிக வருமானங்கள் இருக்கு, மக்களை ஈர்க்கக்கூடியது, ஒரு வித்தியாசமான கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கொஞ்சம் மக்கள் மத்தியில அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு போற அளவுக்கு தான் இருக்கு. இதுல வந்து கிட்டத்தட்ட 3% தான் ஆல்கஹால் பர்சன்டேஜ் இருக்கு. ஆல்கஹால் பர்சன்டேஜ் மொத்தமே இந்த பீர்ல 3% தான் இருக்காமா. அதனால அந்த அளவுக்கு போதை ஏறாது, தண்ணி குடிக்கிற மாதிரி ஜாலியாக குடிச்சிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கு. இந்த மாதிரி அவங்களுக்கு வேற பிஸ்னஸ் இல்லை, அவங்களுக்கு வேற ஒரு ஒரு தொழில் முறைகள் இல்லை, நடைமுறைகள் இல்லை, ஒரு கலாச்சாரமாவே இதை பண்றாங்களாமா. நம்ம ஊர்ல தனித்தனியான கலாச்சாரங்கள் இருக்கும்போது இந்த வியட்நாம்ல இது ஒரு கலாச்சாரம் பண்பாடு. இந்த கலாச்சார பண்பாடு வந்து இதை தொழிலாக பண்றவங்க பீரை காய்ச்சி வித்து அவங்க வருமானம் பார்க்கக்கூடியதா இருக்கு. ரொம்ப கேஷுவலாகவே ரோட்லயே விற்கிறாங்க. இது கொஞ்சம் சோசியல் மீடியால ரொம்ப வைரலாகவும் பரவலாகவும் பார்க்கப்படுது. என்னடா இப்படி இருக்காங்க அப்படின்னு. கவர்மெண்ட் தரப்புல வந்து எந்த வரியுமே இல்லை. ஒரு இருக்கிறதுல ரொம்ப கம்மியான வரி இந்த பீர் காய்ச்சலுக்கு மட்டும் தானமா. அதனால ஸ்ட்ரீட் எல்லாமே மொத்தமா பீரை காய்ச்சி ட்ரம்ல அடைச்சு மோந்து குடிங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸை கொடுத்துருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.